மக்களே, என்னதான் பண்டிகையா இருந்தாலும் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படம் வந்தா அது ஸ்பெஷலா இருக்கும். அந்த பண்டிகையோட வைப்ஸே வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த கேஜிஎஃப் படத்துல ஆரம்பத்துல ஒரு விடயம் சொல்லுவாங்க. ஜாஷ் அவர்களுடைய அந்த கேஜிஎஃப் படத்துல ஆரம்பத்துல ஒரு விடயம் சொல்லுவாங்க. அப்பதான் அந்த தங்க சுரமும் சுரங்கமும் திறந்தது, அவனும் பிறந்தான் அப்படின்னு அந்த கேஜிஎஃப் பிஜிஎம் வரும். ஸோ இந்த Bigg Boss Tamil சீசன் நைன்ல Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய இந்த சீசன் நைன்ல வந்து பாத்தீங்கன்னா அப்போதான் வைல்ட் கார்டு என்ட்ரி வந்தாங்க. Prajin Sandra, Divya Ganesh அப்படின்றவங்க வந்தாங்க. அப்பதான் Sabari விழுந்த Sabari எழுந்தாரு அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்களை சொல்லலாம். இந்த எபிசோட் வந்து கண்டிப்பா நிறைய டேர்னிங் பாயிண்டா இருக்கு. அதுல முக்கியமா ரிட்டர்ன்ஸ் ஆஃப் Sabari. Sabari அவர்கள் வந்து ஒரு ஒரு ஒருத்தங்க வந்து ஒரு போஸ்ட்னு போட்டிருந்தாங்க, ஒரு ஆசிரியர் ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. இது வந்து நான் பல தடவை என்னோட வேற ரிவ்யூக்கள்ல நான் சொல்லியிருப்பேன். ஒரு புத்தகத்தோட ஒரு பக்கம் சரியில்லை அப்படின்றதுக்காக அந்த ஒரு புத்தகத்தையே நம்ம ஒதுக்க முடியாது அப்படின்னு. Sabari அவர்கள் இந்த இருபத்தி எட்டு நாட்கள்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு நாட்கள் வந்து சில மிஸ்டேக் வந்து விட்டாங்க போன வீக். அது பெரிய மிஸ்டேக் அப்படின்றத விட அது அந்த அவங்க கொஞ்சம் வந்து அந்த ஒரு இருந்தது வந்து அவங்களுக்கு ஒரு வீழ்ச்சியா இருந்தது. சபரியோட வீழ்ச்சி அந்த கடைசி அஞ்சு நாள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அது அவர் Prajin சந்திரா அவரோட பேசக்குள்ளேயே Sabari மேல இருந்த மரியாதையை வந்து திரும்ப வர வச்சிருக்கு. சரி, அதுகள் என்ன விடயங்கள் அப்படின்றத பார்த்துடலாம் மக்களே, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்கள் கேள்வி இருந்ததுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்த எபிசோடோட ஸ்பெஷலே wild card entry Prajin Sandra, Divya Ganesh, அப்புறம் அமித் அவர்கள். அமித் அவர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, அது என்னோட நம்பிக்கை அவர் மீது இல்லை அப்படின்றதுக்கு நான் கரெக்டு தான் அப்படின்றதையும் அவர் நிரூபிச்சிட்டாரு. ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து Prajin அண்ட் சந்திரா அவர்கள் வந்து அவங்களுடைய சம்பவத்தை வந்து பண்ணது நிக்க வச்சு எல்லாரையும் ரிவ்யூ பண்ணி அவங்க பண்ணது மக்கள் உள்ளுக்குள்ள போய் பண்ண நினைச்சதை அவங்க தரமா பண்ணாங்க அப்படி என்பதுதான். அதே நேரத்தில் அவ்வளோ அவங்க எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படி என்பதையும் அவங்களுடைய அந்த ஒரு மொமெண்ட் வந்து காமிச்சுது. முக்கியமா அவங்க வந்து எல்லாரோட இதையும் கிளிக்கல, தகுதியான நபர்கள் சரியான நபர்களை வந்து அவங்க பாராட்டி இருந்தாங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷோவோட ஆரம்பத்துல இருபது போட்டியாளர்கள் வந்தாலும் பல பேரோட கண்ணில் ஹீரோவா தெரிஞ்சது சபரிநாதன், Sabari அவர்கள் தான், சரிங்களா? இதை அசைக்க மறக்க முடியாத உண்மை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கை நாசமா போயிடும் எப்படிப்பட்டவனா இருந்தாலும். முக்கியமா இந்த எஃப்ஜே, இந்த எஃப்ஜேன்றவனை கட் பண்ணி விடணும்ன்றதான் எல்லா சபரியை நேசிக்கிற எப்பா இந்த தருத்திரம் பிடிச்சதை தள்ளி விடுப்பா அப்படின்னு தான் எல்லாரோட இதுவுமே வந்து இருந்தது. நான் எதிர்பார்க்கல இதை வந்து சந்திரா அவர்கள் நெத்தி அடி அடிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க, தள்ளி வச்சிருங்க விஜய் அப்படின்னு. நான் விசில் அடிச்சேன், கமோன் கமோன். இல்ல இன்னொரு வீடியோ நோட் பண்ணணும் என்ன அப்படின்னா, எனக்கு சந்திரா அவர்கள்ட்டையும் Prajin அவர்கள்ட்டையும் பிடிச்சது, இவங்களும் போட்டிக்கு தான் போயிருக்காங்க. அங்க Sabari என்றவர் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், அது அவங்களுக்கும் தெரியும்.
ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க நினைச்சிருந்தா இதை சொல்லாம விட்டுருக்கலாம். சொல்லாம விட்டுருந்தா Sabari சபரிக்கு டவுன் ஃபாலா தான் இருக்கும். ஆனா இங்க சந்திரா அண்ட் Prajin அவர்களுடைய வெற்றி என்ன தெரியுமா? அவங்க தங்கட வெற்றியை விட இந்த ஷோ, இந்த சீசன் டவுன் ஃபால போற சீசன் ஹிட் ஆகணும், சூப்பர் டூப்பரா போகணும், தூக்கி விடணும். அப்படி தூக்கி விடணும்னா அங்கே இருக்கிற இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸை வந்து நம்ம சரியான பாதையில கொண்டு போகணும். வெளியில இருந்து வர்றோம், நம்ம மக்களோட கருத்தை பார்த்துட்டு வந்திருக்கோம், நமக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கு. அப்ப நம்ம வந்து இதுல ஃபோக்கஸ் பண்ணா இந்த சீசன் ஹிட் அடிக்கும்னு சந்திரா அண்ட் Prajin பண்ணாங்க பாருங்க. ஓ வேற மாதிரி மக்களே, சரிங்களா? சோ அடுத்தது Sabari அவர்கள் சொன்னது மனுஷன் அக்செப்ட் பண்றாரு, சொல்றாரு ஆமா நான் அந்த அஞ்சு நாள் வந்து ஏதோ இதை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணாரு பாருங்க. அடுத்த சொன்னாரு. அப்ப சந்திரா கேட்பாங்க, சரி நாளையில இருந்து நீங்க பேக் டு ஃபார்ம் அப்படின்னுக்குள்ள இன்னையில இருந்து நான் வர பேக் டு ஃபார்ம், ஆனா இப்போ உங்களுடைய மொமெண்ட் பேசாம இருக்கேன் அப்படின்ற மாதிரி சபரிநாதன் is back மக்களே, சரிங்களா? சோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மொமெண்ட். இது எல்லாருமே பண்ண மாட்டாங்க, எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இங்க ரெண்டு பேருமே வந்து நிற்கிறாங்க. முக்கியமா Sandra Amy Sandra Amy and Prajin, hats off. So okay, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபிக்ஷா அவர்களை, விகாஸ் விக்ரம் அவர்களை, கெமி அவர்களை, அடுத்தது வியானா அவர்களை அவங்க வந்து பாராட்டி இருந்தாங்க. முக்கியமா சுபிக்ஷா அவர்களை பாராட்டி இருந்தாங்க, கெமி அவர்களை பாராட்டி இருந்தாங்க. சிறப்பு. ஏன்னா அவங்க இந்த ஷோவுக்காக உழைச்சிருக்காங்க. அவங்க அது சுபிக்ஷா சொல்றாங்க, நான் டைட்டில் அடிக்க வந்தேன், வேற யாருமே அந்த விடயத்தை சொல்லல மக்களே. நல்லா நோட் பண்ணீங்களா? சுபிக்ஷா மட்டும்தான் சொன்னாங்க நான் டைட்டில் அடிக்க வந்திருக்கேன் அப்படின்ன மாதிரி. ஓகே, இன்னொன்னு எனக்கு கெமி வந்து கண்டிப்பா நல்ல போட்டியாளர். இந்த கமருடினு, விஜய பார்வதி, இந்த கானா வினோத், ஐயோ கடவுளே அதை எங்க இருந்து பிடிச்சு போட்டாங்களோ தெரியல. பொம்பளையா தடவுறதே குறியா இருக்காரு கானா வினோத். நாற்பது நாற்பத்தொரு வயசு பிள்ளை கப்பன் சி சரி ஓகே. அப்படியே இருக்கக்குள்ள so Kemi is much better than many people, many contestant. ஆனால் அவங்க பண்றது ஏன் வெளியில வரல அப்படின்னுக்குள்ள ஒருவேளை பிஆர் டீம் எல்லாம் வந்துட்டாங்க போல இருக்கு. ஸோ அதனாலே அவங்க பேசுகிற விடயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியாம இருக்கு போல இருக்கு. பட் இங்க அகெயின் சந்திரா அண்ட் Prajin அவர்கள் அவங்கள பாராட்டினாங்க பாருங்க, சபாஷ். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மோகன். அவங்களுடைய அந்த ஒரு சம்பவத்துல ஹானஸ்டா இருந்தாங்க, ஃபயரா இருந்தாங்க, தரமா இருந்தாங்க, ப்ரெசன்டேஷன் தாறுமாறு, சரிங்களா? இதுதான் யா தரமான தகுதியான குவாலிட்டியான கண்டஸ்டன்ஸ்ன்றது Prajin அண்ட் சந்திரா அடிதூள். ஸோ ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து Divya Ganesh அவர்கள் தரமான சம்பவம் பண்ணியிருந்தாங்க. அதுல முக்கியமா நம்ம வந்து அதை Divya Ganesh அவர்களுடைய டாபிக்கை நான் இன்னொரு வீடியோல டேனிஸ் வியூல போட்டிருக்கேன். இதுல இன்னொரு டாபிக்ல நான் பேச வேண்டியிருக்கு. ஸோ அதனால Divya Ganesh அவர்களுடைய இதை வந்து நான் அங்கால இன்னொரு வீடியோக்கு நான் விட்டுட்டு அமித் அவர்கள் பக்கம் பாரு. பட் what ever வந்த நாலு வைல்ட் கார்டு என்ட்ரிலையும் நான் ஆரம்பத்திலேயே பேசி கொண்டிருந்தது போல Prajin, சந்திரா, திவ்யா இந்த மூணு பேருமே தர மக்களே. கண்டிப்பா இவங்க கரெக்டா ஃபயரா போற பட்சத்துல இந்த மூணு பேர்ல ஒருத்தங்க டைட்டில் அடிக்க சான்சஸ் இருக்கு, டாப் ஃபைவ்க்குள்ள வரவு சான்சஸ் இருக்கு. ஸோ ஏன்னா அவங்க வந்து நாங்க டைட்டில் அடிக்கணும் அப்படின்றத விட இந்த ஷோ நல்லா இருக்கணும், அப்ப இந்த ஷோக்கு தேவையான போட்டியாளர்களை சரியான பாதையில கொண்டு போகணும் அப்படின்ற அந்த முனைப்புல இருக்காங்க. இப்படியான பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பா அழிஞ்சு போக மாட்டாங்க, ஜொலிப்பாங்க. எண்ணம் போல வாழ்க்கை சிறப்பா இருந்தது. சரியா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அமித். அமித் கிட்ட வந்து எனக்கு என்ன தெரியல, இவங்கள எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சது. யாரு? Divya Ganesh, Prajin, சந்திரா, அந்த ஒரு கான்ஃபிடன்ட் எனக்கு விளங்கிச்சு. பட் அமித்தை பார்க்கக்குள்ள அவன் வரையில. சரியா? அதை அவர் நிரூபிச்சுட்டாரு நான் கரெக்டுன்னு. உள்ளுக்குள்ள போய் வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதி இல்லை, அதாவது தேவையில்லை அப்படின்னு நினைச்ச நபர்கள் என்ன அப்படின்னு சுபிக்ஷாவை சொல்றாரு, விகாஸ் விக்ரம சொல்றாரு. எப்பா சாமி, விகாஸ் விக்ரம் மனுஷன் டாஸ்க்னா வேற லெவல்ல பண்றாரு. அதே நேரத்துல அவர் நிறைய யுக்தியால ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்காரு, கேம் எல்லாம் உடைக்க பண்ணி கொண்டிருக்காரு. அவருடைய கேம் வந்து ஒரு பக்கம் போகுது, இன்னொன்னு மனுஷன் கிளீனா நீட்டா இருக்காரு. இந்த விஜே பார்வதி, காமருடின்னு, இந்த கானா வினோத், தடவல் மன்னன் கானா வினோத், இவங்கள மாதிரி எல்லாம் இல்லை. ஸோ சுபிக்ஷா அந்த பொண்ணு வந்து டாஸ்க்ல வேற மாதிரி இருக்குது, டைட்டில் அடிக்கணும்னு அந்த குறியா இருக்கு. அப்ப அவங்க அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு அமித் சொன்னார் பாத்தீங்களா? அப்ப அவர் இவர் இவருடைய கேம் அவரோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்றதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது. ஸோ ஓகே விடுங்க, அது என்னோட அவரை பத்தி ஒப்பீனியன். அவரோட ஆட்டத்தை பார்க்கும் முதலே கரெக்டா இருந்தது, சரியா இருக்கு அப்படின்றது என்னுடைய இது. ஒரு வேளை அமித் அவர்கள் இப்படி சொன்னா தான் இவங்க இன்னும் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு பண்ணி சொல்லியிருந்தாருன்னா I am very sorry, then he is வேற லெவல். சரிங்களா? ஒருவேளை அவங்களை இன்னும் இன்னும் இப்படி பண்ணா தான் இன்னும் வருத்தனமா பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக அவர் வந்து ஒரு விடயத்தை மாத்தி சொல்லியிருந்தாருன்னா அமித் அந்த பாயிண்ட்ல நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க வேற லெவல். சரிங்களா? ஹேட்ஸ் ஆஃப் மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.